பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் திரு மரிய இக்னேஷியஸ் குடும்பத்தினர். திரு மரிய இக்னேஷியஸ் முப்பதாம் நாள் நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நீர் உளம் கனிந்து உமடியார்களாகிய எங்களில் உமர்கொடைகளை பெருக செய்தருளும். இவ்வாறு நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகியவற்றால் நாங்கள் பற்றி எறிந்து உம் கட்டளைகளை விழிப்புடனும் ஆர்வத்துடனும் கடைபிடிக்க அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், பிரிவு பத்தொன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று, இரண்டு, ஒன்பது முதல் பதினொன்று மற்றும் பதினாறு முதல் இருபது முடிய. அந்நாள்களில் எகிப்து நாட்டினின்று புறப்பட்டு வந்த மூன்றாம் மாதம் முதல் நாளில் இஸ்ரேல் மக்கள் சீனாய் பாலை நிலத்தை சென்றடைந்தனர். ரபிதீமிலிருந்து பயணம் மேற்கொண்ட அவர்கள் சீனாய் பாலை நிலத்தை வந்தடைந்து பாலை நிலத்தில் பாளையம் இறங்கினர். அங்கே மலைக்கு முன்பாக இஸ்ரேலர் பாளையம் இறங்கினர். ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ நான் உன்னோடு பேசுவதை மக்கள் கேட்கும்படியும் என்றென்றும் உன்னை நம்பும்படியும் நான் கார்மேகத்தில் உன்னிடம் வருவேன் என்றார். மோசேயும் மக்களின் வார்த்தைகளை ஆண்டவருக்கு அறிவித்தார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ மக்களிடம் போய் அவர்களை இன்றும் நாளையும் தூய்மைப்படுத்து. அவர்கள் தம் துணிகளை துவைத்துக் கொள்ளட்டும். இவ்வாறு மூன்றாம் நாளுக்காக தயாராகட்டும். ஏனெனில் மூன்றாம் நாள் மக்கள் அனைவருக்கும் முன்பாக ஆண்டவர் சீனாய் மலை மேல் இறங்கி வருவார் என்றார். மூன்றாம் நாள் பொழுது புலரும் நேரத்தில் பேரிடி முழங்கியது, மின்னல் வெட்டியது, மலை மேல் மாபெரும் கார்மேகம் வந்து கவிழ்ந்தது. எக்கால பேரொளி எழுந்தது. இதனால் பாளையத்தில் இருந்த அனைவரும் நடுநடுங்கினர். கடவுளை சந்திப்பதற்காக மோசே மக்களை பாளையத்திலிருந்து வெளிவர செய்தார். அவர்களும் மலையடிவாரத்தில் வந்து நின்றார்கள். சீனாய் மலை முழுவதும் புகைந்து கொண்டிருந்தது. ஏனெனில் ஆண்டவர் அதன் மீது நெருப்பில் இறங்கி வந்தார். அதன் புகை தீச்சூளையிலிருந்து எழும் புகை போல் தோன்றியது. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்கால முழக்கம் எழும்பி வர வர மிகுதியாயிற்று. மோசே பேசிய போது கடவுளும் இடி முழக்கத்தில் விடையளித்தார்.
ஆண்டவர் சீனாய் மலை மேல் மலையுச்சியில் இறங்கி வந்தார். அப்போது ஆண்டவர் மோசேயை மலை உச்சிக்கு அழைக்க மோசே மேலே ஏறிச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். நமது பதில்: என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர்.
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர்.
எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. மாட்சியும் தூய்மையும் நிறைந்த உம் பெயர் வாழ்த்துக்குரியது. நமது பதில்:
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர்.
உமது தூய மாட்சி விளங்கும் கோவிலில் நீர் வாழ்த்த பெறுவீராக. கெருபுகள் மேல் வீற்றிருந்து படுகுழியை நோக்குபவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. நமது பதில்:
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதிமூன்று, இறை திருவார்த்தைகள் பத்திலிருந்து பதினேழு முடிய. சீடர்கள் இயேசுவின் அருகே வந்து, ஏன் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகின்றீர் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம் மறுமொழியாக கூறியது, விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது, அவர்களுக்கோ கொடுத்து வைக்கவில்லை. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர் நிறைவாக பெறுவார். மாறாக இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. இதனால்தான் நான் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகிறேன். இவ்வாறு எசாயாவின் பின்வரும் இறைவாக்கு அவர்களிடம் நிறைவேறுகிறது.
நீங்கள் உங்கள் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை, உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை. இம்மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது, காதும் மந்தமாகிவிட்டது. இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள். எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள். நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கின்றேன். உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், பல இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் நீங்கள் காண்பவற்றை காண ஆவல் கொண்டிருந்தார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஷமி என்கின்ற ஐம்பத்தி ஐந்து வயது பெண்மணி லெபனானிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர். இவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு வாழ்வு. காரணம், பல ஆண்டுகளாக பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகவே தன்னுடைய வாழ்க்கையை கடந்து கொண்டிருந்தார். ஆனாலும் இயேசுவிடம் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தவராக இருந்தார். அதே நேரத்திலே மிக முக்கியமாக லெபனான் நாட்டினுடைய அனைத்து அருள் வரங்களையும் தருகின்ற புனிதராக கருதப்படுகின்ற புனித சார்பல் மெக்லாஃப் அவரிடமும் ஜெபிக்கின்ற ஒரு பெண்மணியாக இருந்தார். அவ்வாறாக இருக்கின்ற தருணத்திலே ஒரு இரவிலே அவருக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவிலே துறவி சார்பல் மெக்லாஃப் அவர் அருகே வந்து, அம்மா, நான் உனக்கு சுகம் தருகிறேன் என்று சொல்லி அவருடைய கழுத்திலே ஏதோ ஒரு அறுவை சிகிச்சை செய்து அதன் பிறகு அந்த பெண்மணியிடம், நீ சுகம் பெற்றாய், இனி நீ எழுந்து நடக்கப் போகிறாய் என்கின்ற வார்த்தைகளை சொல்லி அங்கிருந்து அந்த புனிதர் மறைந்தாராம். அடுத்த நாள் காலையிலே எழுந்த இந்த ஷமி என்கின்ற பெண்மணி எழுந்து நின்றாளாம். நின்று தன்னுடைய கழுத்தை பார்த்தபோது இரண்டு தழும்புகள் அந்த கழுத்திலே தென்பட்டது என்பதையும் கண்டு மகிழ்ச்சி அடைந்து அந்த புனிதரை போற்றி புகழ்ந்து ஒரு மிக பெரிய அற்புதத்தை என்னுடைய வாழ்க்கையிலே புனித சார்பெல் மெக்லாஃப் வழியாக பெற்றுக்கொண்டேன் என்று சொன்னாராம். இன்று திரு அவையானது இத்தகைய புனித சார்பெல்லை கொண்டாடி மகிழ்கின்றது.
லெபனான் நாட்டிலே பலவிதமான நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இருக்கின்ற அந்த தருணத்திலே ஒரு மேரனைட் சபை துறவியாக மிக அற்புதமாக பலவிதமான பணிகளை செய்தவர் இந்த குருவானவர். ஆகவேதான் ஆண்டவர் எல்லா அருள் வரங்களையும் அவருக்கு கொடுத்தார். அவர் வாழ்ந்தபோது ஒண்டர் மிராக்கிள் ஹீலர் என்று அனைவரும் அழைக்கின்ற அளவுக்கு மிக அற்புதமாக பதுவை புனித அந்தோணியாரை போல லெபனானிலே பல அற்புதங்களை செய்தவராக இவர் இருக்கின்றார். ஆகவே இன்றைய நாளிலே இந்த புனிதரை நினைவில் கொண்டு ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்திலே மிக முக்கியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் சீடர்கள் வந்து ஏன் உவமைகள் வாயிலாக பேசுகிறேன்? காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறை வார்த்தையை அறிவிக்கின்றவர். ஆகவே யூதர்கள் இறை வாக்கை அறிவிக்கின்ற போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இறை வாக்கை எடுத்து வாசிப்பார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதுமையாக இறை வார்த்தையை மக்களுக்கு ஏற்றபடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சாதாரண நடையிலே உவமைகள் வாயிலாக இறை வார்த்தையை உட்புகுத்தி அதை அவருடைய உள்ளத்திலும் நினைவிலும் பதிக்க வைக்க ஆண்டவர் எண்ணுகிறார். ஆகவே இந்த நற்செய்தி முழுக்க முழுக்க பார்க்கின்றோம். ஏழை எளியவர்கள், சாமானிய மக்கள் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்தார்களோ, இறை வார்த்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு வந்தார்களோ, மனமாற்றம் பெற வேண்டும் என்கின்ற ஆவலோடு வந்தார்களோ, அவர்களை ஆண்டவர் கண்டுகொண்டார். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் எவ்வாறாக ஆண்டவராகிய கடவுள் கார் மேகத்தில் வரும் இறைவனாக, இறைவனின் பிரசன்னத்தை தருகின்றவராக இருக்கின்றார். இதைதான் தியோஃபனி என்று நாம் அழைக்கின்றோம். ஆகவே தீயிலே ஆண்டவர் உரையாடினார். மிகப்பெரிய அந்த ஒரு மேகத்திலே அவர் வந்து அன்று அந்த இறைவாக்கினர்களோடு உரையாற்றினார். ஆகவே இறை அருள் வெளிப்பாடு என்பது பழைய ஏற்பாட்டிலே இத்தகைய நிலைகளிலே உருவகங்களாக கடவுள் அன்று இறைவாக்கினர்களோடு மக்களோடும் உரையாற்றினார் என்று நாம் பார்க்கின்றோம். காரணம், மக்கள் அனைத்தையும் படைத்தவர் கடவுள் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே வேற்று இன தெய்வங்களை வழிபடாமல் உண்மை கடவுளாகிய யாவே அவரை மட்டுமே பற்றி கொள்ள வேண்டும் என்று கடவுள் இத்தகைய நிலைக்கு அவர்களை தயார்படுத்தினார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக இயேசுவின் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக முக்கியமாக பழைய ஏற்பாட்டு இறை வாக்கினர்கள் மக்கள் பார்க்காத இறை வெளிப்பாடை இதோ நீங்கள் கண் முன்பாக பார்க்கிறீர்கள் என்று அவர் அறிக்கையிடுகின்றார். காரணம், பழைய ஏற்பாட்டிலே இறைவாக்கினர்கள் தவம் கிடந்தார்கள், மக்களும் தவம் கிடந்தார்கள், கடவுளை நேர்முகமாக பார்க்க வேண்டும் என்று. ஆனால் அவர்களால் பார்க்க முடியவில்லை. ஆனால் அவருடைய வார்த்தைகளை கேட்டார்கள், உருவகமாக அவர்களை ஆண்டவரை பார்த்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாக, கடவுளாக மக்கள் மத்தியிலே தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்துகின்றார். ஆனாலும் அங்கு இருக்கின்ற பரிசேயர்களும் அவருடைய எதிரிகளாக கருதப்படுகின்ற மறைநூல் அறிஞர்களும் அவர் சொல்வதை அவர்கள் கேட்கவில்லை. அவரை கண்டும் அவர்கள் காணாமல் இருக்கின்றவர்களாக, நம்பிக்கையை இழந்தவர்களாக, நம்பிக்கை அற்றவர்களாக, ஐயத்தோடு தங்களுடைய வாழ்க்கையை ஆணவத்தோடு அவர்கள் வாழ்கின்றவர்களாக இருந்த காரணத்தினால்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இத்தகைய ஏழை எளிய மக்களுக்காவது நற்செய்தியை நான் அறிவிக்க வேண்டும் என்று உவமைகள் வாயிலாக அவர் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அன்புமிக்கவர்களே, தென் அமெரிக்க நாடுகளிலே மிக அதிகமாக நற்செய்தி பயணத்தை மேற்கொண்டு நற்செய்தியை பறைசாற்றியவர் புனித பிரான்சிஸ் சொலானோ என்கின்றவர். ஆகவே இவருடைய வாழ்க்கையிலே ஆப்பிரிக்காவில் போய் நற்செய்தி பணி ஆற்ற வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அதற்கு மாறாக அவர் ஒரு பிரான்சிஸ்கன் துறவியாக இருந்ததால் அவருடைய மேலிடம் அவருக்கு சொன்னது, நீ தென் அமெரிக்கா நாடுகளுக்கு செல்ல வேண்டும். ஆகவே பெரு, அர்ஜென்டினா, உருகுவே, பராகுவே என்று பல நாடுகளுக்கு பயணம் செய்து நற்செய்தியை அவர் பறைசாற்றினார். மிக முக்கியமாக ரெட் இண்டியன்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற செவ்விந்தியர்கள், இவர்கள் மத்தியிலே அவர் நற்செய்தியை பறைசாற்றினார். அன்புமிக்கவர்களே, அவர் நற்செய்தியை எவ்வாறாக பறைசாற்றினார் என்றால், அந்த ரெட் இண்டியன் சிகப்பு மனிதர்கள் அவர்கள் உபயோகிக்கக்கூடிய சாதாரண பொருட்கள் அவற்றை அவர்கள் கண்முன்பாக வைத்து இறை நற்செய்தியையும் அந்த பொருட்களோடு உட்படுத்தி அவர்களுக்கு இயேசுனுடைய நற்செய்தியை எல்லா இடங்களுக்கும் அவர் போதித்து அறிவித்தார், பலரையும் மனமாற்றினார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஆகவேதான் எப்போதுமே அந்த புனிதர் சொல்லுகின்ற வார்த்தை குளோரி பி டு காட், எல்லா மகிமையும் கடவுளுக்கு என்று. ஆகவேதான் அத்தகைய ஒரு மகிமையின் வார்த்தைகளை, இறை வார்த்தையை அந்த மக்களுக்கு ஏற்றாற் போல அவரும் அறிவிக்கின்றார், பலரையும் மனமாற்றுகின்றார். அன்பு மிக்கவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் வாழ்கின்ற இந்த சமூகத்திலே நாம் பலவிதமான மனிதர்களை சந்திக்கின்றோம். ஆகவே இந்த இறை நற்செய்தியை நாம் மற்றவர்களுக்கு அறிக்கை இடுவது நம்முடைய தலையான கடமையாக இருக்கிறது. ஆகவே இத்தகைய தருணங்களிலே இந்த நற்செய்தியை நாம் எவ்வாறு அறிவிக்க வேண்டும் என்று பார்க்கின்ற போது நம்முடைய நற்செயல்களாலும் அதே நேரத்திலே அவர்களுக்கு புரிய வைக்கின்ற அளவுக்கு நாம் நம்மை தாழ்த்தி இந்த நற்செய்தியை அவர்களுக்கு அறிவிக்க இன்று ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். ஆகவே முதலாவதாக நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். நம்முடைய காதுகள் இறை வார்த்தையை கேட்க தகுதியான காதுகளாக மாற வேண்டும். அதே நேரத்திலே அவருடைய வார்த்தையை பாவம் மாசு மறுவின்றி நாம் உச்சரிக்கின்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ இன்றைய நாளிலே நாம் ஜெபிப்போம். இறை வல்லமையை நோக்கி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன்.
என்னையே காணிக்கையா ஏற்றிடவே வேண்டுகிறேன், மன்னவாவும் பீடத்திலே மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளும். என்னையே காணிக்கையா ஏற்றிடவே வேண்டுகிறேன், மன்னவாவும் பீடத்திலே மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளும். என்னையே காணிக்கையா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இறைவா, பழைய ஏற்பாட்டு பல்வேறு பலிகள் உம் திருமகனின் நிறைவான ஒரே பலியில் முழுமை பெற செய்தீரே. ஆபேலின் காணிக்கைகள் மீது ஆசி வழங்கி புனிதப்படுத்தியது போல உமது மாட்சியின் மேன்மைக்காக இறை பற்றுள்ள மடியார்கள் ஒவ்வொருவரும் செலுத்தும் பலியை ஏற்று அது அனைவரின் மீட்புக்கு பயன்பட செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்கு உரிய செயலுமாகும். கிறிஸ்துவில் அனைத்தையும் புதுப்பிக்கவும் அவருடைய நிறைவில் நாங்கள் அனைவரும் பங்கு பெறவும் நீர் திருவுளமானீர். ஏனெனில் கடவுள் வடிவில் விளங்கிய அவர் தம்மையே வெறுமையாக்கி சிலுவையிலே சிந்திய தமது இரத்தத்தால் யாவும் அமைதி பெற செய்தார். எனவே அவர் அனைத்துக்கும் மேலாக உயர்த்தப்பட்டு தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவருக்கும் நிலையான மீட்பின் காரணரானார். ஆகவே வானத்துதர் முதன்மை வானத்துதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சிமையை புகழ்ந்து முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினராக அனைவரோடும் அது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலை வாழ்வின் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நீர் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் திரு ரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்கு அளிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணகமறை நிகழ்வுகளால் நீர் நிறைவு செய்த மக்களுடன் கனிவாய் தங்கியிருக்கவும் உம்மை வேண்டுகின்றோம். பழைய நிலையிலிருந்து வாழ்வின் புதிய நிலைக்கு நாங்கள் கடந்து செல்ல செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: திரு மரிய இக்னேஷியஸ் குடும்பத்தினர். திரு மரிய இக்னேஷியஸ் முப்பதாம் நாள் நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.